ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ தனுஷ ராசி 2025 புகழின் உச்சத்தை அடையும், இழந்த அனைத்தையுமே மீட்டெடுக்கும் காலம் இது. நிச்சயமாக கடந்த வருடத்தை காட்டிலும் பல மடங்கு தனுஷ ராசிக்கு இந்த ஆண்டு பலம் நிச்சயமாக இருக்கும். அதீத வெற்றி பெறுவாங்க, வருமானம் நல்லா இருக்கும், குடும்பத்தின் ஒத்துழைப்பு, கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவாங்க, செல்வாக்கு சொல்வாக்கு கௌரவம், பேர் புகழ் அந்தஸ்து உயரும் அளவிற்கு முன்னேற்றம் உண்டு. புது முயற்சிகளில் வெற்றி பெறுவாங்க. சிறுதூர பயணங்களால் பிரயாணங்களால் வெற்றி உண்டு. கடந்த காலகட்டம் இளைய சகோதரம் நண்பர்கள் புது முயற்சிகளில் ஏற்பட்ட அந்த தடை தாமதங்கள் ஏராளமான ஏமாற்றங்கள் அனைத்தும் தீரும். இந்த ஆண்டு உங்கள் முயற்சிக்கு முழுமையாக வெற்றி கிடைக்கும். ஆண்டின் முடிவில் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் மிக உயர்ந்த நிலையை அடைஞ்சு மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் தனுஷ ராசிக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படின்றது தான் வந்து உண்மை. ஒரு விதத்தில் இந்த காலகட்டம் இளைய சகோதரம் நண்பர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் இந்த ஆண்டு நல்லாயிருக்கும். கடந்த வருடம் பல பிரச்சனைகளை சந்தித்த இந்த தனுஷ ராசி இந்த ஆண்டு நிச்சயமாக பல இன்பங்களை எதிர்கொள்ளக்கூடிய காலமாக இருக்கும். மன மகிழ்ச்சி, சுப காரியம் கட்டாயம் வீட்டில் நடக்குங்க. நல்ல விசேஷம் உண்டு, சுப செலவுகளும் உண்டு, பயணங்களால் ஆதாயம் உண்டு, செயல்கள் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் வீடு வாசல் நிச்சயமாக அடைவீங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நல்ல வீடு கட்டுறது அல்லது வீடு மாறுறது இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய அமைப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயம் நல்லது ஒரு குழந்தை பாக்கியம். பிள்ளைங்களோட எதிர்காலத்தை நினச்சி வருத்தப்பட்ட தனுஷ ராசிக்கு நிச்சயம் பிள்ளைங்களோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அவர்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் அவர்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி பெறுவாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, புகழ் பெறுவீங்க. பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது இல்லைங்களா, அது எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரும். காதல் வயப்படுறது, காதல் திருமணம், காதலில் வெற்றி பெறுவது. கடந்த வருடம் காதலில் இருந்த அந்த கசப்பு நிச்சயமாக நீங்கும். மன நிறைவு ஏற்படும். நிச்சயம் பேர் புகழ் பெறுவீங்க. செல்வாக்கு, கௌரவம் இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்கும். நல்ல புகழ் பதவி உண்டு. வேலை அமையிறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக உண்டு. அதாவது தனியார் நிறுவனங்களில் சிறப்பான பதவிகள் கிடைக்கும். மிக உயர்ந்த நிலையை அடைவீங்க. அதே மாதிரி கடனில் இருந்து மீளுவீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். தைரியமாக சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. விடாது முயற்சி செய்வீங்க. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு பல மாற்றங்களை தனுஷ ராசி சந்திக்க போகிறது. வாழ்க்கையில் வளர்ச்சி கட்டாயமாக இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை அமைவதிலிருந்தும் அந்த தடை முற்றிலும் விலகும். நல்லதொரு வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கை துணையோடு இருந்த அந்த வாக்குவாதம் நீங்கும். தொழில் கூட்டாளிகள் அமைவார்கள். பங்காளிகளோடு ஒற்றுமை மேலோங்கும். தொடர்புகளால் ஆதாயம் உண்டு. உங்களுடைய பயணங்கள் முன்னேற்றத்தை தரும். கலைத்துறை, விளையாட்டுத்துறை, புது புது துறைகளில் முயற்சியை மேற்கொண்டு அதில் வெற்றியும் பெறுவீங்க. உங்களுடைய முயற்சி வீண் போகாது. மிக உயர்ந்த நிலையை அடையிறது, அதிர்ஷ்டம் உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்களால் ஆதாயம். வெளியூர் செல்லணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க வெளிநாடு இந்த மாதிரி பயணங்கள் மூலம் ஆதாயத்தை பெறும் அமைப்பு நிச்சயமாக இந்த தனுஷ ராசிக்கு இயல்பாகவே இந்த ஆண்டில் கிடைக்கும். அதே மாதிரி தந்தை சொத்து, தந்தை வர்க்கத்தோடு நல்ல ஒரு இணக்கமான நிலை, அவர்களிடையே இருந்த அந்த கசப்பு நீங்கும். அவங்களுக்கும் உங்களுக்கும் இருந்த அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். உயர் அதிகாரியால் நன்மை உண்டு. அரசியல், அரசாங்கம், அரசாங்கத்தால் ஆதாயம்னு ஏராளமான எண்ணற்ற நன்மைகளை தனுஷ ராசி நிச்சயமாக அனுபவிப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் தன்னுடைய முயற்சி, தன்னுடைய பலத்தை முழுமையாக பயன்படுத்தி அதில் சரியான விதத்தில் முன்னேற்றத்தையும் அடைவார்கள். முயற்சியின் மூலம் வளர்ச்சியும் பெறுவாங்க. அதீத பொருளாதார நிலையில் நல்ல உயர்வு, பெரும் புகழ் உண்டு. தொழில் வியாபாரம் வேலை சார்ந்த விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். லாப மேன்மை நல்லா இருக்குது, முன்னேற்றம் இருக்கும். புதுவிதமான முயற்சிகளில் லாபம் அடைவது, வளர்ச்சி பெறுவதுன்னு அதீத யோகம்தான். எந்த விதத்திலும் குறை கிடையாது. ஏன்னா ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி. ஒரு விதத்தில் குரு பகவான் உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது. நிச்சயமாக இந்த வருட முடிவு தனுஷ ராசிக்கு மன நிறைவு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து புதுவிதமான முயற்சிகளை தடை பண்ணார். இளைய சகோதரம், நண்பர்களால் பலவிதமான ஏமாற்றம், கசப்புக்கள், புது முயற்சிகளில் 1008 தடை, தாமதம், பல பிரச்சனைகள், தொடர்புகளால் பெரிய விரயத்தை சந்தித்தவங்களுக்கு எல்லாமே மாறுது. இப்போ ராகு கேது பயிற்சி கூட உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் இருந்த ராகுவும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கன்னி ராசியில் இருந்த கேதுவும் நகர்றது. தொழில் வியாபாரத்தில் புதுவிதமான உத்திகள், அதிலிருந்து அந்த கஷ்டங்கள் சிரமங்கள் நிச்சயமாக நீங்கும். நல்ல புது முதலீடுகள், முன்னேற்றங்கள்னு பல விதத்தில் நன்மை உண்டு. வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணை, குழந்தை பாக்கியம்னு அது அற்புதமாக இருக்கும். இந்த ஆண்டு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம் தனுஷ ராசிக்கு. உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் கஷ்டங்களுக்கும் நீங்கள் அனுபவித்த துன்பங்களுக்கும் நிகரான நன்மைகளும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக இந்த ஆண்டில் நீங்கள் பெறுவீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.